வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து குழி பணியாரம், காரக்குழி குழி பணியாரம். இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணியிருக்குங்க. கேரட் 1, பச்சை மிளகா 2, இஞ்சி சிறு தூண்டு கட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் சின்ன சின்னதாக பொடி பண்ணிட்டுனா போதும். இது எல்லாத்தையும் வானலில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்புலாம் தாளிச்சிட்டுங்க, ஆற வச்சு மாவில் கலந்துக்கலாம். இட்லி மாவு தான் அது. அதுக்காக தனியாக மாவு அரைக்கலாம், அது இல்லை. வீட்டில் இட்லி மாவு இருந்ததில் இப்போ பண்ணுறோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் போடுறோங்க, ஒரு 3 கரண்டி எண்ணெய்னா போதும். வானல் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேங்க, சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்று உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்புங்க 2 ஸ்பூனு, கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் 10 இருக்குங்க, கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், இதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுவோம். ரொம்ப வதக்க வேண்டாங்க, லைட்டாக வதங்கினா போதும். இந்த பச்சை லைட்டாக வதங்கியிருந்தால் போதும். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே. கேரட்டு சின்னதாக பாருங்க, இது வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம், சின்ன சின்னதாக சாப்பிடக்குள்ள மென்று சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 2 பத்தம் இருக்கும், அவ்வளோதான். தேங்காய் திருவியும் போட்டுக்கலாம், மிக்சியில் அப்படியே கொர கொரன்னு திருவி போட்டுக்கலாம். இல்லை இதுனா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாடல். இதுக்கான சால்ட் போட்டுங்க கொஞ்சமாக. மாவில் வந்து உப்பு இருக்குது, இதுக்கு தேவையானது கொஞ்சம் அளவு போதும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. போதும். ஆறுனது ஒரு 5 நிமிஷம் ஆறுன பிறகு கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்ததுன்னா போட்டுக்கலாங்க. மிக்ஸ் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க காமிக்கிறேன் இருங்க. ஹீட்டு குறைஞ்சிடுச்சிங்க. மாவில் கலந்துடலாம். கொஞ்சோண்டு பெப்பர் பொடிங்க, போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. அந்த இட்லி மாவு பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அதில் பிடிக்கும். மாவு திருப்பி திருப்பும்போது மேலெல்லாம் வரும். கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஆயில் போட்டுக்கலாங்க. கடலை எண்ணெய் இது, நெய் போடலாம். நமக்கு எண்ணெய் தான் நல்லது உடம்புக்கு. அதிகமாக வரக்கூடாதுங்க. அது உள்ளே முக்கால் குழி ஊற்றினாலே போதும். எண்ணெய்லாம் மேலே வந்து வழிஞ்சு வேகணும். மாவு இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்லேயே வைங்க, ஃபுல்லாக வைக்க வேணாம். இது இப்போ நடுவில் ஊற்றக்குள்ளே இது வெந்திருக்கு பாருங்கள். மீடியமாக இருந்ததுன்னா போதும். பாருங்கள் வெந்திருக்கு. இதெல்லாம் பபுள்ஸ் வர மாதிரி பாருங்க. அது இந்த சைடு கொடுத்ததுனால அடியில் கொஞ்சம் வேக்காடு வந்திருக்குன்னு அர்த்தம். பார்ப்போம் இருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்த நாள் சிம்மில் தான் இருக்குங்க, அடுப்பு ஃபுல்லாக இல்லை. நடுவில் இருந்தது வந்திருக்கு. இந்த ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், அது அப்புறமா எடுத்துக்கலாம். ஸ்பூனாலையும் எடுக்கலாங்க. அங்கே பாருங்க அழகாக வருது. மாவு எந்த அளவுக்கு ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு கரெக்டு. ஏன்னா வெளியில் வராமல் உள்ளே இருக்குது பாருங்கள். வேகவும் இப்போ மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் மாவு வந்து முக்கால் குடிக்கும் கீழே தான் இருந்தது.
ஏன்னா வேக இது திரும்பி வரக்குள்ளே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வெளியிலலாம் போகாமல் உள்ளே வேகும். போதும் உங்களுக்கு. ஆயில் வேணுன்னா போட்டுக்கலாம், இது போதும், இதுவே எங்களுக்கு போதும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். திரும்பவும் திருப்பி இருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். அந்த நடுவில் இருக்கிறது சீக்கிரமாக, ஏன்னா ஃபுல்லாக அதில் இருக்குது பார்த்தீங்களா, தீ அதில் இருக்கிறதால சீக்கிரம் வெந்துடுது. சுற்றிலும் இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இதில் நடுவில் வெந்திருக்கு பாருங்கள், எடுத்துடலாம். பாருங்கள் வெந்திருக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த அந்த அந்த எந்த ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். மாவு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இது எப்படி பார்க்கறதுனா, இந்த மாதிரி கொடை கம்பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வடை இதெல்லாம் செய்கிற கம்பி தான் இது. இது இந்த பணியாரத்துக்கும் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் இந்த இப்போ ஸ்பூனில் கூட நான் திருப்பின பாருங்கள், அதே மாதிரியும் பண்ணலாம். இது இப்படி அழுத்தினாலே இங்கே பாருங்கள், ஒட்டக்கூடாது. மாவு ஒட்டலை பாருங்கள், வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துடலாம். அப்போ பாருங்கள், குழி பணியாரம் ரெடியாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் PUHALINI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.